இப்போ வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பழைய சோறு சாப்பிடுவாங்க.
ஆமா.
வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயத்தை கடிச்சுக்கிட்டு வந்துட்டு அந்த பழைய சோறை சாப்பிட்டுருப்பாங்க.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து இந்த சர்க்கரை அப்படின்றது வந்து கிடையாது. இப்போ வந்துட்டு இந்த சாமை, திணை, வரகு இந்த மாதிரி தானியங்கள்லாம் வந்து இந்த சர்க்கரை வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு மருந்தாக இருக்கு. சரியான நேரத்தில் தூங்கி, சரியான நேரத்தில் எந்திரிச்சு, சரியான வகைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
ம்.
அதே போல் வந்து மலச்சிக்கல் இல்லாமல் வந்துட்டு பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ மலக்குற்றம், மனக்குற்றம்.
5 மாதம் இன்சுலின் போட்டு ஒன்றும் கேட்கல. 260 இருந்தது, இன்னைக்கு 150 இருக்குது.
Bogar naturecure channel பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு வணக்கம். இன்னைக்கு சர்க்கரை நோய் அப்படிங்கிறது பிறந்த குழந்தை முதல் பெரியவர்கள் வரை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. சர்க்கரை நோய்க்காக நிறைய பேர் இன்சுலின் ஊசி போட்டுட்டு இருக்காங்க. இன்சுலின் ஊசி போடுறதுனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது. நம்ம bogar மூலிகை வைத்தியசாலையில பாரம்பரியமான இயற்கை மருத்துவம் மூலம் சைடு எஃபெக்ட்ஸே இல்லாம சர்க்கரை நோயை குணப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சர்க்கரை நோயை இன்சுலினே இல்லாம எப்படி குணப்படுத்துறாங்க, சர்க்கரை நோய் வருவதற்கான காரணம் என்ன, அதை எப்படி வராம தற்காத்து கொள்ளலாம் என்பதை இந்த காணொலியில ஆண்டனி சார் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஒர்க்கெல்லாம் நல்லா போகுதுங்களா?
சிறப்பாக போயிட்டு இருக்கு சார்.
இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல சர்க்கரை நோய்ங்கிறது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க சார். அப்படிப்பட்ட சர்க்கரை நோய் வருவதற்கான காரணம் என்னங்க சார்?
சர்க்கரை நோய் அப்படின்றது வந்துட்டு மேகம் 21 அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சித்தர்கள் வந்து வரையறை செஞ்சுருக்கிறாங்க. இந்த சர்க்கரை அப்படின்றது வந்துட்டு சிறியவர் முதல் பெரியவர் வரை வர்றதுக்கான மிக முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு முறை தான்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வகைகள் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்தது. இப்போ சின்ன குழந்தைக்கே வந்துட்டு இன்சுலின் போட்டு இருக்காங்க.
ம்.
நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்பகோணத்தில் ஏன்னா ஒரு சின்ன பையன் வந்துட்டு 1.5 வயசுலேருந்தே 30 பாயிண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க இன்சுலின்.
இன்சுலின்.
அதை பிரித்து ஒரு 3-4 பகுதியாக பிரித்து 30 போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்போ வயசு 4.5 வயசு தான் ஆயிருக்கு.
ம்.
அப்போ தொடர்ந்து இதை போட்டுட்டு வரும்போது சிறுநீரக செயல்பாடு வந்து மிகவும் குறைஞ்சு அது பெரிய
ம்.
4 வயசு 4.5 வயசுல, இப்போ வந்து 1.5 வயசுல தொடங்கினாக்க ஒரு 10 வயசுக்குள்ள வந்து உயிரோடு இருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான், கேள்விக்குறியாயிரும்.
ம்.
அது மாதிரி போயிட்டுருக்கு. அப்போ வந்து என்னன்னாக்கா நம்ம அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்துட்டு இயல்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நாம் வந்து பசிச்சதுக்கு பின்னாடி வந்து சாப்பிட ஆரம்பிக்கணும்.
ம்.
இப்போ வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பழைய சோறு சாப்பிடுவாங்க.
ஆமா.
வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயத்தை கடிச்சுக்கிட்டு வந்துட்டு அந்த பழைய சோறை சாப்பிட்டுருப்பாங்க.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து இந்த சர்க்கரை அப்படின்னு வந்து கிடையாது. முன்னாடிலாம் வந்து காலை நேரங்களில் வந்து கஞ்சி குடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த அரிசி உணவு அப்படின்றது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மிக முக்கியமான பண்டிகை காலங்கள், இப்படிப்பட்ட நாட்களில் தான் வந்து அரிசி வந்து நாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம்.
ம்.
பாக்கி எல்லா நாட்களுமே வந்து தானியங்கள் தான் வந்து நவதானியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சோளம், கம்பு, வரகு, திணை, குதிரைவாலி, சாமை, இந்த மாதிரி வந்துட்டு நாம் வந்து தானியங்கள் தான் பயன்படுத்திட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ வந்துட்டு இந்த சாமை, திணை, வரகு, இந்த மாதிரி தானியங்கள்லாம் வந்து இந்த சர்க்கரை வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு மருந்தாக இருக்கு. அப்போ வந்துட்டு இப்போ கம்பு வந்து குயின் ஆஃப் மில்லட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, தானியங்களினுடைய ராணி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ பார்த்தாக்கா தானியங்களில் வந்து சிறந்த தானியம் அப்படின்னு சொல்லி நம்பர் 1 இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது கம்பு, நாட்டு கம்பு.
ம்.
அது வந்து சின்ன சின்னதாக ஊசி ஊசி மாதிரி எப்படி இருக்கும், அந்த நாட்டு கம்பு தான் வந்து சிறந்தது. அப்போ அதை வந்து நாம் வந்துட்டு பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கணும். இப்போ வந்துட்டு இது வர்றதுக்கு காரணம் வந்துட்டு சரியான உணவு முறை இல்லை.
ம்.
அதே போல் முன்னாடிலாம் அசைவம் அப்படின்றது வந்துட்டு எப்பயாவது ஒரு முறை தான் அசைவம் இருக்கும்.
ம்.
அதிகபட்சம் போனால் வாரத்தில் ஒரு நாளைக்கு இருக்கும். அதுவும் வந்துட்டு குழம்பு வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதை வறுத்து அந்த மாதிரிலாம் சாப்பிட்டது கிடையாது.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 ஆண்டுகளாகவே கலப்பட எண்ணெய்கள் வந்துருச்சு.
ம்.
இந்த கலப்பட எண்ணெய்கள் இப்போ தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய், இந்த 3 எண்ணெய்கள் தான் வந்து முன்னாடி அதிகமாக பயன்படுத்தப்பட்டுச்சு. அதோட வந்துட்டு அம்மியில் அரைச்சி உரல்கல்ல ஆட்டி இந்த மாதிரி பாரம்பரிய முறையில் ஆட்டி அதை வந்து மண் பானைகளில் வந்து சமைச்சு அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அதோட ஆப்பைன்னு சொல்லுவாங்க. அந்த பார்த்தா அந்த தேங்காய் கொட்டாச்சி இருக்கும்.
ம். ஆமா.
அந்த தேங்காய் கொட்டாச்சியில் வந்து மூங்கில் குச்சியை வந்து பொருத்தி அதை தான் வந்து கரண்டியாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி பாரம்பரிய முறைப்படி பயன்படுத்தி இருக்கும்போது அதுவும் விறகு வச்சு அடுப்பு எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த விறகு அடுப்பு எரியறது இல்லை, பாரம்பரிய முறைப்படி எதையும் வந்து அரைக்கிறது இல்லை, ஆட்டுறது இல்லை, சமைக்கிறது இல்லை, இந்த மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்படி போய்கிட்டு உணவு முறை மாற்றம் வரும்போது அதோட வந்து அசைவ உணவுகள் வந்து அதிகமாக வந்து எடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. கலப்பட எண்ணெய்களில் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் சர்க்கரை வருது. அதே போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்குது.
ம்.
முந்தைய காலகட்டங்களில் வந்து பெருசாக மன உளைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. பெரிய விஷயங்கள் இருந்தால் கூட அது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள் அல்லது உறவினர்கள் ஒன்றா சேர்ந்து அதை பேசி எந்த ஒரு பிரச்சனையாக எழக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து அமைதி நிலைக்கு கொண்டு வந்துடுவாங்க, முடிவு தீர்வை கொடுத்துருவாங்க.
ம்.
இப்போ வந்துட்டு அந்த தீர்வுகள் எட்டப்படுறதில்லை. அப்போ அதனால வந்து மன உளைச்சல் அதிகமாக இருக்கும்போதும் அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்துட்டு அதிகமாகுது.
ம்.
உடம்புல வந்து வெப்பம் அதிகரிக்கிறதும் ஒரு காரணமாக இருக்குது.
ம்.
இந்த மாதிரி வந்து பலவிதமான காரணங்கள் வந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ அதுலேயே வந்து டைப் 1, டைப் 2 அந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எந்திரிச்சு சரியான வகைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
ம்.
அதே போல் வந்து மலச்சிக்கல் இல்லாமல் வந்துட்டு பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ மலக்குற்றம் மனக்குற்றம் சொல்லிட்டு ரெண்டு சொல்லப்படுது சித்த மருத்துவத்தில்.
ம்.
இந்த மலக்குற்றம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லப்படுது. அப்போ டாய்லெட் போகிறது வந்து ஃப்ரீயாக வந்து போயிட்டாக்கும் கழிவுகள் உள்ள தேங்கி இருக்காது, அப்போ ரத்தம் கெட்டு போகாது, அப்போ வேற எந்த நோயும் வராது.
ம்.
இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அவங்க வந்து வழக்கமாகவே வந்து அறுசுவை உணவு சாப்பிட்டு வரணும்.
ம்.
அப்போ வந்து இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து 6 சுவை, உவர்ப்பு, இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு.
ம்.
இப்போ இந்த 6 சுவையில வந்து பெரும்பாலும் வந்துட்டு கசப்பு சுவையையும் துவர்ப்பு சுவையும் வந்துட்டு அதிகமாக எடுக்கிறது இல்லை.
ஆமா.
மித்த சுவைகளை வந்து எடுத்துக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த 2 சுவை எடுக்காததும் ஒரு காரணம். அப்போ இந்த மாதிரி வந்துட்டு இந்த விசேஷ வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காய்கனி சமையல், சைவ சாப்பாடு அப்படிங்கிறது வந்து அறவே இல்லாமல் போகிற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு.
எங்க போனாலும் அசைவமா தான் போடுறாங்க.
ஆமாம். அப்போ வந்து அதையும் நல்ல எண்ணெயில சமைக்காம கலப்பட எண்ணெய்கள் அப்படி என்னங்கிற பேர்ல எதையோ வாங்கி ஊற்றி சமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இதுகளை சமைக்கும் போது அதை சாப்பிடும்போது அது வந்து கல்லீரலை பாதிக்குது, கணையத்தை பாதிக்குது, பித்தப்பையை பாதிக்குது, சிறுநீரகத்தை பாதிக்குது, நுரையீரலை பாதிக்குது, மண்ணீரலை பாதிக்குது, இரத்த மண்டலத்தை வந்து பாதிக்குது.
ம். ம்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றா பாதிச்சுட்டு போகும்போது வந்துட்டு அப்புறமேட்டுக்கு அது ஒரு நோயாகவே மாறிடுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நாம் விடுபடணும் அப்படின்னா உணவு மாற்றம் வேணும், தூங்கக்கூடிய நேரத்தில் வந்து மாற்றம் வேணும்.
ம்.
இதை செஞ்சுட்டு பாரம்பரிய முறையிலான சாப்பாடுகள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னாக்க கட்டாயமாக வந்துட்டு அதுக்கு நம்ம தீர்வு கொடுத்துட முடியும்.
ம்.
சமீபத்தில் கூட நம்மக்கிட்ட வந்து மருத்துவம் எடுத்துக்க வந்திருந்தாங்க.
ம்.
நாம் அவங்களுக்கு வந்து வழக்கமாகவே வந்து இந்த சர்க்கரை அப்படிங்கிறத வந்துட்டு எடுத்தோடனே ஒரு மாசத்துல எல்லாம் குணப்படுத்த முடியாது, 48 நாள்லாம் குணப்படுத்த முடியாது.
சராசரியாக வந்துட்டு ஒரு 6 மாதம் அளவுக்காவது வந்து பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துட்டாக்கும் அது எத்தனை வருஷம் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதுக்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு இருந்தாலும் அதை நிப்பாட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுபடி வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து 2 மாதம் மருந்து சாப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு 260 இருந்த அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்துட்டு இப்போ 150க்கு மேலே போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கு மீண்டும் 3வது மாதத்துக்கு வந்து மருந்து எடுத்துக்கிட்டு போனாங்க. அப்போ தான் வந்து அவங்கள்ட்ட நாம் பேசணும், அவங்கள்ட்ட ஃபீட்பேக் கேட்டோம், அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அந்த 150க்கு மேலே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். இன்னும் காலப்போக்கில் வந்துட்டு அது என்ன திரும்ப வந்து அவர் 6 மாதம் கடைபிடிக்கும் போது இன்னொரு மாதம் பண்ணும்போது இன்னும் 30 பாயிண்ட் குறைஞ்சிராதா?
கண்டிப்பா கட்டாயம் குறையும்.
இப்போ வந்து 260லேருந்து 150க்கு வந்திருக்கு அப்படின்னாக்கும் 110 பாயிண்ட் குறைஞ்சிருக்கு 2 மாசத்துல. இன்னும் இந்த மாசத்துல வந்து எப்படி போனாலும் ஒரு 40 பாயிண்ட் ஈஸியாக குறைஞ்சிரும். அப்போ 3வது மாசத்துலேயே நம்ம சமநிலை கொண்டு வந்துடுறோம். அதுக்கு மேலே இப்போ அவர் ஏற்கனவே 150க்கு மேலே ஏற மாட்டேங்குன்றாரு. இன்னும் இந்த மாதம் மருந்தை வந்து அவர் சாப்பிட ஆரம்பிக்கும் போது உணவு முறையை வந்து சரியாக கடைபிடிச்சிட்டு வரும்போது இந்த மாதத்தினுடைய இறுதியில பார்த்தாரு அப்படின்னா 110 120 தாண்டது. அப்போ வந்துட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்கிறது நாம வந்து அசைவத்தை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்லியிருக்கோம். அப்போ வந்துட்டு அசைவம் சாப்பிடாம இருக்கணும், பசிச்சா சாப்பிடணும், சாப்பிட்றது வந்து மென்னு நல்லா சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கி நேரத்துக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். இப்போ சரியாக கடைபிடிக்கிறாரு, அதனால வந்து குணமாயிட்டு இருக்காரு. இது போல எப்படி வந்து எத்தனை வருஷம் சர்க்கரை இருந்தாலும் அதை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறது தான் கிடையாது. நம்பணும் முதல்ல. மக்கள் வந்து நான் வந்து நலமாயிருவேன் நல்லாயிருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட வந்து வரணும். அப்படி வந்துருச்சு அப்படின்னாக்கும் கட்டாயமாக அவங்க எல்லாருமே குணமாயிடலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இருந்துகிட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் ஊருக்கு ஒரு 100 வீடு இருக்கு அப்படின்னாக்கும் அந்த 100 வீட்டில் மிஞ்சி போனால் ஒருத்தருக்கு இருக்கும், இல்லை 2 பேர்த்துக்கு இருக்கும், பாக்கி 98% பேர்த்துக்கு இருக்காது. இப்போ பார்த்தா அந்த சர்க்கரை இல்லை அப்படிங்கிற அதிகமாக இல்லை அப்படிங்கிற ஆட்களை விரல் விட்டு எண்ணிடலாம் அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு வந்து தாக்கம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கும் நாம வந்து ஏதோ தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக உணவு முறையில மாற்றம் கொண்டு வந்திருக்கோம், உடையில மாற்றம் கொண்டு வந்திருக்கிறோம், தூக்கத்துல மாற்றம் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் உணரணும். அதை அவங்க கடைபிடிக்கணும். அவங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நல விரும்பிகளுக்கும் அவங்க வந்து சொல்லணும். அது மூலியமா வந்து இந்த சர்க்கரை அப்படிங்கிறத வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அது மூலியமா நம்ம குணப்படுத்திடலாம்.
இப்ப இன்சுலின்ங்கிறது நிறைய சைடு எஃபெக்டை கொண்டு வருதுங்க சார். இப்போ உங்க வைத்தியசாலையில இன்சுலின் போடுறவங்களுக்கு மருத்துவம் கொடுத்து அவங்கள இன்சுலின் போட விடாத மாதிரி பண்ணியிருக்கீங்களாங்க சார்?
ஏற்கனவே பண்ணியிருக்கோம். நம்மகிட்ட நிறைய அந்த மாதிரி வந்துட்டு இப்போ 55% பாயிண்ட் இருந்த ஒரு நபருக்கு கூட பாதியை வந்து நீங்கள் குறைச்சிருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் பாதியை 20 பாதியை குறைச்சிருங்க அப்படின்னா அவர் 25 பாயிண்டை குறைச்சிட்டாரு.
ம். ம்.
மணிகண்டன் அப்படின்னு திருப்பூர்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு.
ம்.
அப்போ அவருக்கு 25 பாயிண்டை குறைச்சி 30 பாயிண்ட் தான் போட்டுக்கிறீங்க, எனக்கு வந்து பெருசாக ஒன்றும் உடம்புல அசதியோ வேற எதுவுமோ இருக்காதுன்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
பார்த்தீங்கன்னா மன்னார்குடியிலேருந்து ஒரு அம்மா வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து இன்சுலின் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு சிறுநீரக செயல்பாடு குறையும் வந்துருச்சு.
ம்.
அவங்க வந்தாங்க, நீங்கள் வந்து சர்க்கரைக்குரிய மருந்து எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த சிறுநீரக செயல்பாடு குறைவுக்கான மருந்து எடுத்துக்கோங்க, இன்சுலின் போட தேவையில்லை அப்படின்னு.
ம்.
இப்போ அவங்களும் வந்து நான் வந்ததுலேருந்து போடவே இல்லைன்னு 7 நாள் இங்கே இருந்துட்டு இன்னைக்கு காலையில் தான் அவங்க போயிருக்காங்க.
ம்.
அப்போ பார்த்தாக்கும் வந்துட்டு நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இன்சுலினையும் வந்து நம்ம வந்துட்டு உடம்புல சுரக்கிற மாதிரி வந்து நம்ம பண்ண முடியும்.
ம்.
வணக்கம்ப்பா.
வணக்கம்ங்க. என் பேர் விஜயனுங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் சேர்ந்தவனுங்க. சர்க்கரைனால ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன். 5 மாதம் இன்சுலின் போட்டு ஒன்றும் கேட்கல. அப்புறம் இங்கே யூடியூப்பில் வந்து போகிற வைத்தியசாலை kuttathupattu இங்கே அட்ரஸுக்கு வந்து வைத்தியம் பார்த்தேன். 2 மாதம் தான் பார்த்தேன். எனக்கு சர்க்கரை கிட்டத்தட்ட நார்மல் ஆகிடுச்சு. 260 இருந்தது, இன்னைக்கு 150 இருக்குது. இன்னும் 4 மாதம் சாப்பிடணுன்ட்டா சுத்தமாக நல்லா இருக்கு சொல்லியிருக்காங்க. அந்தளவுக்கு நல்லா இருக்குது.
காலெல்லாம் கரையேன்னு இருந்தது.
காலில் புண்ணு இருந்தது, புண்ணு ஆறிக்கிச்சு. நல்லா இருக்கிறப்போ நிறைய நிறைய சாப்பிட்றேன்.
காலை காட்டுங்க, காலை வேட்டி தூக்கு கொஞ்சம்.
முந்தி மாதிரி சாப்பிட்ற நேரம் பசிக்குது, தொந்தரவெல்லாம் குறைஞ்சிக்கிச்சு. இதை பார்க்குறவங்க பார்த்துட்டு எல்லோரும் வந்து நல்லா சிகிச்சை எடுத்து நல்லபடியாக இருங்க.
புண்ணு இது மாதிரி ஏதாவது இருந்ததாப்பா உங்களுக்கு?
ஆமாம்மா, புண்ணு காலில் புண்ணு, கால் வெடித்து புண்ணு இருந்தது.
காட்டுங்கப்பா. ம். புண்ணு வந்து எவ்வளோ நாளாப்பா உங்களுக்கு இருந்தது?
புண்ணு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே இருந்துச்சு.
ம். இப்போ எப்படிப்பா இருக்கு?
இப்போ நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட கிட்ட ஆறிச்சு. இன்னும் கட்டை அவுத்துடலான்ட்டார் டாக்டரு. இன்னும் ஒரு வீட்டுக்கு போனால் கட்டை அவுத்துருவேன். 1.5 மாதத்துக்கு புண்ணு ஆறிச்சு. இன்னும் கட்டை அவுத்துட வேண்டியதான்.
இன்சுலின் போட்டிங்கல்லப்பா?
இன்சுலின் ஒரு 5 மாதம் போட்டாங்க.
ம்.
போட்டுமே சரியில்லை. அது வெறுத்து போய் தான் விட்டு போட்டு வந்துட்டு.
இன்சுலின் வந்துட்டு 5 மாசமா போட்டேன்னு சொல்கிறீங்க. எங்கெங்கெல்லாம் போய் இந்த சர்க்கரைக்காக எங்கெங்கெல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க?
எங்கே ஊரை மட்டும் சொல்கிறேன். வெள்ளை கோயிலில் போய் பார்த்தோமுங்க, தாராத்தில் போய் பார்த்தோம். இந்த 2 பக்கம் பார்த்துமே அவங்க வைத்தியம் செஞ்சாங்க. இன்னும் அவங்களுக்கு தப்பு சொல்லக்கெல்லாம் முடியாது. ஆனால் எனக்கு அது கேட்கல, எனக்கு வந்து பிடிக்கல. அதனால் நான் அந்த வைத்தியத்துக்கு நான் வந்துட்டேன். இப்போ நல்லா இருக்கிறேன் நான். டாக்டர் நல்லா சிறப்பாக செஞ்சார். எனக்கு எல்லா விஷயமும் சொன்னார். இது இது மாதிரி இருங்க அப்படி சொன்னார். நான் அது மாதிரி செஞ்சு நல்லா இருக்கிறேன்.
சரிங்கப்பா. ரொம்ப நன்றிங்கப்பா.
என்ன நேயர்களே, சார் சொன்னதை எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ அல்லது நண்பர்களுக்கோ சர்க்கரை நோய் இருந்து அவங்க இன்சுலின் போட்டுட்டு இருந்தாங்கன்னா கீழே சாரோட நம்பர் இருக்குது, சாருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சிறப்பாக மருத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சர்க்கரை நோயிலிருந்து மிக எளிதில் வந்து விடுபடலாம். மீண்டும் இது போன்ற இன்னொரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நான் உங்கள் டேனியல். நன்றி. நன்றி சார்.
நன்றி.